அம்மா,
ஏமா?
எங்க போனீங்க? உங்களை தேடி தேடி பார்த்துட்டு இப்பதான் வர்றேன்.
ஆடா, அது ஏன் கேட்குற?
ஆ.
நம்ம கமலாத்தா பையன் இருக்கிறான்ல, அவன் விளையாட்டு போட்டிக்கு போயிருந்தானா, அப்படியே 5 ஓட்டை வச்சு ஒரே அடியில் அப்படியே உடச்சு விட்டானுங்கிற.
ஆ. சரி. அப்படியா?
ஆ.
பரவாயில்லையே.
பின்ன நம்மளையும் ஆட்டவா? தின்னு விட்டு தின்னு விட்டு இப்படி இருந்தால் எப்படி போய் ஜெயிச்சுக்கிட்டு வர்றது?
அவன் என்ன 5 ஓடு அடிக்கிறேன், நான் பாருங்க இப்ப 8 ஓடு உடைச்சு காட்டுட்டுமா?
ஆ. ஆ, எங்கே ஓட பார்க்கலாம்.
இப்ப இருங்கப்பா, வாங்க வந்து இங்க நில்லுங்க. நான் வந்து எப்படி 8 ஓடு உடைக்கிறேன்னு நீங்க பாருங்க.
ஆ.
இங்க பாருங்க, எத்தனை பாத்துக்குங்க. இப்ப பாருங்க, நாங்க ஒரே அடியில எல்லாத்தையும் நொறுக்கி தள்ளுறோம் பாருங்க. ஏங்கம்மா போதுமா? எத்தனை ஓடு உடைச்சிருக்கோம் பாத்தீங்கல்ல?
ஓடு உடைக்கிறதுனா இதானா?
நீங்க ஓடு உடைக்கிறதுன்னு சொன்னீங்க, என்ன ஓடுன்னு சொன்னீங்களா?
ஓ, இப்போ திரும்ப நான் என்ன ஓடுன்னு சொல்கிறேன். ஓடு பார்க்குறேன்.
அப்படியா?
ஆ, ஓடு.
சரி.
நான் என்ன என்ன ஓடுன்னு சொல்கிறேன், என்ன ஓடுன்னு சொல்கிறேன்.